Hi friends, welcome to MKU family. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல். சண்டே வந்து சிக்கன் பிரியாணி செஞ்சேன். இதான் நான் ஃபஸ்ட் டைம் பிரியாணி செஞ்சு வீடியோ எடுக்கிறது. ஆனால் வந்து நான் இதுக்கு முன்னாடி பிரியாணி செஞ்சுருக்கேன், வீடியோலாம் எடுத்தது கிடையாது. நான் சேனல் ஆரம்பித்து பிரியாணி செஞ்சு இப்போ தான் வீடியோ எடுத்து போடுறேன். நம்ம வந்து சிக்கன் வாங்கிட்டு வந்தோம். சண்டே மார்னிங் போயிட்டு வாங்கிட்டு வந்தாங்க. அதை வந்து மஞ்சத்தூள் தயிர்லாம் போட்டு ஊற வச்சுருந்தேன். கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு செஞ்சால் தான் அது எனக்கு இந்த கொஞ்சம் ஊறும், கொஞ்சம் நல்லாவும் இருக்கும் அந்த டேஸ்ட்டு. அதனால் அதுக்கப்புறம் தக்காளி வெங்காயம்லாம் வேணுன்றதை எடுத்து நறுக்கி வைக்கலான்னு ஆரம்பித்தாச்சு. கொஞ்சம் பொறுமையாக தான் செஞ்சேன். சண்டே அதுவுமா என் ஹஸ்பண்ட் வேலைக்கு போய்ட்டு லேட்டாக தான் வருவாங்க. அதனால் லேட்டாக சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பொறுமையாகவே செய்ய ஆரம்பித்தேன்.
சோம்பு எடுத்து வாங்கம்மா.
வெங்காயம் பச்சை மிளகாலாம் நறுக்கி வச்சாச்சு. புதினா கொத்தமல்லி கொஞ்சம் கழுவி வச்சுருந்தேன். முட்டையுமே வேக போட்டிருந்தேன், ஸ்டார்டிங்கில் வேக போட்டுட்டேன். அப்புறம் அரிசி வந்து ஆல்ரெடி கழுவி ஊற வச்சாச்சு. 3 டம்ளர் அரிசி போட்டிருக்கேன். 3 டம்ளர்னால் ஒரு டம்ளர் அரிசிக்கு 2.5 டம்ளர் தண்ணி ஊற்றுவேன். அப்புறமா வந்து பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு நல்லா வந்து பாத்திரம் சூடு ஏறினதுக்கப்புறமா எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் ஊற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் தேவையான அந்த சோம்பு, பட்டை, இலை அதெல்லாமே கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். அதையுமே வந்து போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து வெங்காயம், பச்சை மிளகா ஃபஸ்ட்டு வந்து நறுக்கி வச்சிட்டதுனால பச்சை மிளகா ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நல்லா வதக்கி விட்டுட்டேன். வதக்கி விட்டுட்டு வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிட்டேன். இதோட வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு வெங்காயமும் வந்து நல்லா வதக்கி விட்டுட்டேன். நல்லா வதங்கணும், நல்லா பொன்னிறமாக வதங்கணுன்றதுனால ரொம்ப நேரம் வெங்காயம் வதங்கிட்டு இருந்தது. வதக்கி விட்டேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருந்தேன். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுமே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். வெங்காயம் வதங்கிறதுக்கு மோஸ்ட்லி உப்பு போட்டுப்போம். அதுதான் வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே தக்காளி நறுக்கி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தக்காளி நறுக்க ஆரம்பித்தேன். தக்காளி கொஞ்சம் ஓரளவுக்கு மீடியம் சைஸ்லேயே நறுக்கிட்டேன். ஏன்னா ரொம்ப பொடுசாகவும் நறுக்க வேண்டியதில்லை, கொஞ்சம் மீடியமாக நறுக்குனாலே போதும், நல்லாவே வதங்கிடும். தக்காளி வெங்காயம் வதக்கிறப்பெல்லாம் உப்பு மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிட்டோம்னா நல்லாவே வதங்கிடும். அப்படிதான் வெங்காயம் ஒரு பக்கம் போட்டது, வெங்காயம் வதங்கிட்டே இருந்துச்சு.
வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிட்டு இருந்தேன். இஞ்சி பூண்டுலாம் பேஸ்ட் போட்டுட்டு அதுக்கப்புறம் தக்காளி வந்து ஆட் பண்ணிட்டேன். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு தக்காளி கொஞ்சம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு வதங்கினதுக்கப்புறமா இது கூடவே வந்து புதினா கொத்தமல்லி கழுவி வச்சுருந்தேன், அதையுமே போட்டுட்டு நல்லா பாருங்கள், நல்லாவே வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா அந்த புதினா கொத்தமல்லிலாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக தயிர் ஊற்றிக்கிட்டேன். இதுலேயுமே கொஞ்சம் தயிர் ஊற்றி வதக்கிக்கிட்டேன். தயிர் புதினா கொத்தமல்லிலாம் போட்டதுக்கப்புறமா பிரியாணி மசாலா வந்து கொஞ்சமாக போட்டுட்டேன். பிரியாணி மசாலாவும் ப்ளஸ் வந்து இந்த ஆச்சி மசாலா, அந்த சக்தி மசாலா, வெறும் மசாலா தூள் இருக்கும்ல, அந்த மசாலா தூளுமே நான் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். வெறும் மசாலா தூள் போட்டால் தான் நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற குழம்பு மசாலா தூள்லாம் போட்டால் பிரியாணிக்கு நல்லாயிருக்காது. வெறும் மசாலா தூள் போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதனால் வெறும் மசாலா தூள் கொஞ்சம் போட்டுட்டு பிரியாணி மசாலாவும் கொஞ்சம் போட்டுட்டு நல்லா வந்து அதை வந்து வதக்கி விட்டுட்டேன். வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு உப்புமே இடையில போட்டேன். ஏன்னா உப்பு வந்து நம்ம தக்காளி வெங்காயம் வதக்குறப்பெல்லாம் கொஞ்சம் உப்பு போடுறோம். அதனால் தேவையான அளவு காரம் சேர்த்ததுக்கப்புறம் உப்புமே கொஞ்சமாக போட்டுக்கலாம். வேணுன்ற அளவு உப்பு போட்டுக்கலாம்.
இப்போ உப்புலாம் போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறமா கறியை வந்து அதில் போட்டு ஆட் பண்ணிக்கலாம். கறி நல்லா போட்டுட்டு கறியை நல்லா வதக்கி விடணும். வதக்கி விடுறப்ப தான் அந்த சாறுலாம் வெளியே வந்து அதுலேயும் கொஞ்சம் நல்லா அந்த மசாலாவோட ஊறணும். கறி உடனே தண்ணி ஊற்றக்கூடாது, நல்லா ஊறணும். ஊறினதுக்கு நல்லா வதக்கி விட்டு ஊறினதுக்கு அப்புறமா தான் நான் வந்து கறி வேகத்துக்காக ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். ஏன்னா அந்த அரிசிலேருந்தே மொத்தம் ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன்னா அந்த அரை டம்ளர் தண்ணியே இதில் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டேன். ஊற்றி நல்லா கறியை வேக வச்சேன். ஏன்னா வந்து நம்மளுக்கு எப்படியோ வேகும் தான் அந்த டைமு. ஏன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வைக்கிறப்போ கொஞ்சம் நல்லா வெந்துடும். அதனால் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி கறியை நல்லா வேக வச்சுக்கிட்டேன். கறி நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம மொத்தம் எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு டம்ளரில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டதும் இப்போ கொஞ்சம் நான் வந்து வாயில் ஊற்றி பார்த்தேன், கரெக்டாக இருக்கா எல்லாமேன்னு சொல்லிவிட்டு கொஞ்சம் உப்பு போட்டுட்டு காரமும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா கொதிக்க விட்டாச்சு. நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அரிசியை போட்டாச்சு. அரிசி போட்டதுக்கப்புறமா நல்லா கிளறி விட்டேன். ரொம்பவும் கலரக்கூடாது, அரிசி வந்து உடஞ்சிரும் அப்படி சொல்லுவாங்க. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக கரண்டியில் எடுத்து எடுத்து விட்டு கிளறி விட்டேன். கிளறி விட்டு நான் வந்து நல்லா கொதிக்க விட்டுமே மூடி போட்டுட்டேன். ஏன்னா அப்படியே கொதிக்கிறதுக்கு பதிலாக நல்லா மூடி வச்சுமே நம்ம கொதிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து மூடி போட்டு மூடி வச்சிட்டேன். இடையில வந்து நான் இது சேர்த்தேன், என்னது லெமனுமே ப்ளஸ் வந்து கேசரி பவுடர் கொஞ்சமாக சேர்த்தேன், ரொம்ப சேர்க்கல. லெமன் வந்து அப்படியேவும் சேர்ப்பாங்க சில பேர், நான் கேசரி பவுடர் சேர்க்கனால அதோட மிக்ஸ் பண்ணி சேர்த்தேன். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா மூடி வச்சு மூடி வச்சு எடுத்து தான் நல்லா கொதிச்சது. அதுக்கப்புறமா தம் போடுவோம். நாங்கள் தம் போடுறது வந்து ஒரு பாத்திரத்தில், பெரிய பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி தண்ணி ஃபுல்லாக ஆக்கி அதிலேயே வச்சு தம் போட்டுருவோம். இடையில உத்ரா வேறு வந்தா.
ஆமா.
பிரியாணிலாம் கிடையாது, தயிர் சாதம் தான் இன்னைக்கு.
பசிக்குது. முடியாது.
ஏய் தயிர் சாதம் தாண்டி.
பிரியாணி.
இல்லை
என்ன அது?
தயிர் சாதம்.
பிரியாணி.
கடைசியாக பிரியாணி ரெடி ஆகிடுத்து. நாங்கள் எல்லோரும் சாப்பிட்டுட்டோம். சண்டேன்றனால சண்டே எப்பவுமே நாங்கள் லேட்டாக தான் சாப்பிடுவோம். உத்ராவும் எங்கள் கூட சேர்ந்து லேட்டாக தான் சாப்பிடுவாள். Okay friends, bye, take care.